நான் பெரிய ஒரு பக்திமான் இந்த நேரம் முன்சஃபில் தொழுவேன் அடிக்கடி ஹஜ்ஜிக்கு போவேன் உம்ராவுக்கு போவேன் ஆனால் நான் ஒரு பொறாமைக்காரன் என்ன பிரியோசனம் நபி சொல்லாஹு அலைவசல்லம் அவர்கள் நல்ல பண்பாடுகள் அனைத்தையும் சஹாபாக்களுக்கு வலியுறுத்தினார்கள் அதே நேரத்தில் அசிங்கமான பண்புகள் அனைத்தையும் கடுமையாக எச்சரிக்கை செய்தார்கள் அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் மிக கடுமையாக எச்சரிக்கை செய்த ஒரு பண்புதான் பொறாமை என்கிற பண்பு ஒரு சந்தர்ப்பத்தில் சஹாபாக்கள் சகாபாக்கள் பொறாமை இருக்கவில்லை இருந்தாலும் அவர்களை பார்த்து சொன்னார்கள் உங்களுக்கு முன்னால் இருந்த சமூகங்களுக்கு வந்த நோய் உங்களுக்கும் வருகிறது என்றார்கள் உங்களுடைய உங்களுக்கு முன்னால் இருந்த சமூகத்து மக்களுக்கு வந்த நோய் உங்களுக்கும் வருகிறது என்னது அல் ஹசது அல் பகுபா பொறாமையும் என்றார்கள் உண்மையில சகாபாக்கள் மிக நெருக்கமாக இருந்தவர்கள் அன்போடு இருந்தவர்கள் அவர்கள் விட்டு கொடுப்பதற்கும் மன்னிப்பு கேட்பதற்கும் அடுத்தவர்களுக்காக துவா செய்வதற்கும் தயங்காதவர்கள் ஆனால் அந்த சஹாபாக்களை பார்த்து அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள் உங்களுக்கு முன்னால் இருந்த சமுதாயத்திலவர்களுக்கு வந்த நோய் உங்களுக்கும் வருகிறது இந்த நோய் வந்தால் உங்களை அழித்து விடும் உங்களுடைய மார்க்கத்தை அழித்து விடும் உங்களை அழித்து விடும் என்று சொல்கிறார்கள் உண்மையிலே இந்த அல்லாஹ் அன் என்று குரானில் சிலாகித்து சொன்ன சஹாபாக்களுக்கு அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள் என்று சொல்வதாக இருந்தால் நிலைமை என்ன என்று யோசித்து பாருங்கள் ஒரு கவலையான சமுதாயத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் சோதனையான சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நபி சொல்லா அலிஸ்லாம் அவர்கள் எச்சரிக்கை செய்த அவ்வளவு நோயும் நம்மளை ஆக்கிரமித்து தொழுகிறோம் அந்த நோய் இருக்கிறது நோன்பு பிடிக்கிறோம் அந்த நோய் இருக்கிறது அதிலே ஒரு பிரதானமான நோயாகத்தான் இந்த பொறாமை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது பொறாமை என்பதற்கு அறிஞர்கள் வரைவிலக்கணம் சொல்லும் போது மற்றவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிற அருட்பாக்கியங்களை அருட்கொடைகளை பார்த்து ஜீரணிக்க முடியாத நிலைதான் பொறாமை என்கிறார்கள் அடுத்தவனுக்கு அல்லாஹ் கொடுக்கிற அருட்கொடைகள் நியமத்துகளை பார்த்து என்னால் ஜீரணிக்க முடியவில்லை என்றால் அதுதான் பொறாமை என்கிறார்கள் உண்மையிலே கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே இந்த நிலை நம்மிடம் எந்த அளவு இருக்கிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும் நம்முடைய சொன்னதாக எரிச்சல் ஒரு சகோதரனுக்கு அல்லாஹ் கொடுக்கிற நியமத்தை பார்த்து சகித்துக் கொள்ள முடியாத மனநிலையில் தொழுகிறேன் என்றால் அல்லது தொழுது கொண்டு சகித்து கொள்ள முடியாத தான் இன்னும் வாழுகிறேன் என்றால் என்ன அர்த்தம் அல்லாஹுடத்தில் முதல் முதலிலே பாவம் நடைபெற்றது பெருமையாலும் பொறாமையாலும் தான் முதல் இபிலிஸ் பாவம் செய்ததற்கு காரணம் அவனிடத்தில் வந்த பெருமையும் பொறாமையும் தான் உலகத்திலே பூமியிலே நடந்த முதல் பாவம் கொலை ஆதம் அலி இஸ்லாம் அவர்களுடைய இரண்டு மக்களில் ஒருவர் மற்றவரை கொலை செய்தார் இந்த கொலை உலகத்தில் நடப்பதற்கு காரணமும் பொறாமைதான் அதனால் தன் அல்லாஹுடைய தூதர் பொறாமையை பற்றி சொல்லும் போது இந்த பொறாமை உங்களை விடும் என்று சொல்கிறார்கள் ஒவ்வொரு மொமினுக்கும் நபி அலைவசல்ல அவர்கள் சூரத்தில் பலத்தை கற்றுத் தருகிறார்கள் சூரத்தில் பலத்தை அதிகமாக ஓதுமாறு வலியுறுத்தினார்கள் தொழுகைக்கு பிறகு ஓதுங்கள் மூன்று சூறாக்களும் என்கிற இந்த மூன்று சூறாக்களை மோதச் சொன்னார்கள் அதுல சூரத்தில் பல பிரதானமானது தொழுகைக்கு பிறகு ஓதுறது அதே போல தூங்கும் போது ஓதுவது காலையில் மாலையில் ஓதுவது என்று இந்த சூறாக்களை குறிப்பாக சூரத்தில் பலத்தை அல்லாஹுடைய தூதர் கட்சி தருகிறார்கள் ஏனென்றால் அதனுடைய ஆரம்பம் கொல் கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று பல விஷயங்களை சொல்லிட்டு வந்து பொறாமைக்காரன் பொறாமைப்படுகிற நேரத்தில் உண்டாகக்கூடிய தீங்கை விட்டும் அப்ப என்ன சொல்லுது பொறாமைக்காரன் பொறாமைப்படுகிற நேரத்தில் உண்டாகிற தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன் பொறாமக்காரன் பொறாமப்பட்டால் அதனால் தீங்கிருக்கிறது ஆபத்திருக்கிறது அங்கே ஆதம் அலி இஸ்லாம் அவர்களுடைய மகன் ஹாபில் காபிலை கொலை செய்கிறார் யூசுப் அலி இஸ்லாம் அவர்களுடைய சகோதரர்கள் யூசுப் இஸ்லாம் அவர்களை தூக்கி ஒரு பால்கிணத்திலே போடுகிறார்கள் கூட பிறந்த சகோதரன் என்று கூட பார்க்காமல் காரணம் பொறாமை பொறாமைப்பட்டால் ஏதாவது ஒரு தீங்கு நடந்து கொண்டே இருக்கும் சிலர் பொறாமையினால் கண் வைத்து விடுவார்கள் நல்லா பாதுகாக்க வேண்டும் அல்ல ஐநூ ஹக்குன் கண் திருஷ்டி உண்மையானது என்று சொல்லுகிறார்கள் கண் திருஷ்டி உண்மையானது பொறாமையோடு கண் வைத்து விட்டால் மகான் அல்லா சில நேரங்களில் அதனால் அவர் மரணித்து விடுவார் அல்லா நாடினால் ஹதீஸ் வருகிறது கண்பட்டால் அதனால் ஒரு நபித்தோழர் குளித்துக் கொண்டிருக்கிறார் அவர் கொஞ்சம் ஸ்மார்ட் ஆன சஹாவி இன்னமொருவர் அவரை தேடி போகிறவர் அந்த வெறும் மேனியோடு அவரை பார்த்தவர் அவரை பார்த்து அதிசயித்து விட்டு மாஷா அல்லா தபாரக் அல்லா என்று சொல்லாமல் பிரமித்து பேசிவிட்டார் குளித்துக் கொண்டிருந்தவர் திடீரென கீழே விழுந்து விடுகிறார் அலிஸ்லாம் அவர்களிடத்தில் செய்தி போன போது வந்து அந்த பார்த்து அவரை ஆச்சரியமாக பார்த்தவரை பார்த்து கேட்டார்கள் உன்னுடைய கண்ணால் உன்னுடைய தோழனினி கொலை செய்ய பார்க்கிறாயா என்று கேட்டார்கள் அப்ப பொறாமையினால் கண்படுவதும் இதை விட ஆபத்தானதாகும் அதனால் தான் ஹசத் பொறாமைக்காரன் பொறாமைப்படும் போது உண்டாகும் தீங்குகளை விட்டு யா அல்லா நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று கேட்டுக்கொண்டிருக்குமாறு அல்லாஹ் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறான் பொறாமை ஒரு பொல்லாத நோய் பொறாமைக்காரன் நம் மீது பொறாமைப்படும் போது அவன் பல பாவங்களை செய்கிறான் ஒரு ஹதீஸ் வருகிறது ஆனா கருத்து சரியானது நீங்கள் மற்றவர்கள் மீது பொறாமைப்படுவதை நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன் ஏனென்றால் பொறாமை என்பது உங்களுடைய நன்மைகளை எல்லாம் அழித்துவிடும் எப்படி அழிக்கும் என்று கேட்டால் நெருப்பு விறகை எரித்து சாம்பலாக்குவது போல உங்களுடைய தொழுகை நோன்பு துஆக்கர் குர்ஆன் உதுவது சதகா ஜக்காத் எல்லாவற்றையும் இந்த பொறாமை விடும் பொறாமைப்படுகிறவன் நிச்சயமாக சதி செய்யக்கூடியவனாக இருப்பான் ஏதோ ஒரு கோணத்தில் அவனுக்கு வைச்சரிச்சல் இருந்து கொண்டே இருக்கும் பொறாமைப்படுகிறவன் அவதூறு சொல்லுவான் என் மீது ஒருவனுக்கு பொறாமை என்றால் என்னிடம் இருக்கிற விஷயங்கள் இல்லாத விஷயங்களை எல்லாம் பேசிக்கொண்டே இருப்பான் அந்த நேரத்தில் என் மீது பொய்களை அவன் அவிழ்த்து விட்டு கொண்டே இருப்பான் யாராவது என் மீது பொறாமைப்படக்கூடியவன் யாராவது என்னை குறை சொல்வதை கண்டால் மகிழ்ச்சி அடைவான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுவான் அவனை உசுப்பேத்துவான் அதனால் வருகிற விளைவுகளுக்கு இவனும் பங்கு அவனும் பங்காகிறான் பொறாமைக்காரன் பொய் சொல்லுவான் பொறாமைக்காரன் அவதூறு சொல்லுவான் பொறாமைக்காரன் கொலை செய்வதற்கும் தயங்க மாட்டான் அதனால் தான் அல்லாஹுடைய தூதர் பொறாமைப்படாதீர்கள் பொறாமை எங்களுடைய நன்மைகளை எல்லாம் அழித்துவிடும் என்று சொன்னார்கள் அதே நேரத்தில் பொறாமைப்படுகிற யாரும் இந்த உலகத்தில் சந்தோஷமாக இருக்க மாட்டார்கள் அவன் எப்போதுமே மன உளைச்சலுக்கு உள்ளாகி கொண்டே இருப்பான் யார் மீது பொறாமைப்படுகிறானோ அவனை கண்டால் அவனுக்கு தூக்கம் வராது அவனை பார்த்து விட்டான் என்றால் அன்று முழுக்க அவன் தூங்க மாட்டான் அவனுடைய பெயர் கேட்டால் அவனால் தாங்க முடியாது இப்படியான ஒரு பொல்லாத நோய்தான் இந்த பொறாமை ஆகும் நபி சொல்லுல்லாஹ் அலைவசல்லம் அவர்கள் இந்த பொறாமையை மிக அதிகமாக சஹாபாக்கள் மத்தியிலே எச்சரிக்கை செய்தார்கள்